Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூசணிக்காவை எப்படி கூட்டு வைக்கலான்னு பார்க்கலாம். பூசணிக்காய் ஃப்ரை பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு இன்றைக்கி நான் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கோம். இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இன்னும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு நம்ம என்னெல்லாம் தேவை அப்படின்னா, வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெண்டு வத்தல் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கறிவேப்பிலை வச்சுக்கோங்க, ஒரு கப் தேங்காய் வச்சுக்கோங்க, தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா வெந்ததும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வத்தல் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் காஞ்ச வத்தல் ரெண்டு வத்தல் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வேகட்டும். வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வெந்ததும் நம்ம பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். பூசணிக்காவை சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூசணிக்காய் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும், ரொம்ப நேரம் எடுக்காது. நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். பூசணிக்காய் தண்ணி காய் தான், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம வத்தப்பொடி மட்டும் தான் சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசாலா பொடியும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. வத்தல் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எதுக்கு வத்தப்பொடி சேர்க்கணும்னா கொஞ்சம் பூசணிக்காய் இனிப்பாக இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் உரப்பு கூடுதலாக சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் வத்தப்பொடி சேர்த்துருக்கோம். வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. திருவி வச்சுருந்த தேங்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. திருவலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தேங்காவை தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தேங்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான பூசணிக்காய் ஃப்ரை is ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.